இந்த மாணிக்க வாசக பெருமான் அருளிய அத்தனை பதிகங்களும் மோகன ராகத்திலே பாட வேண்டும் என்று நம்முடைய ஓதுவாருடைய சட்டம். அந்த சட்டத்தை மீறி நாம பாடக்கூடாது. ஒரு சில பதிகங்கள்
எல்லாம் அப்படிதான் பாடுறாங்க, எல்லாம் மீறி தான் பாடுறாங்க.
மீறி பாடுறாங்க.
நீங்க ஒருத்தன் தான் அதுலயே இருக்குறீங்க.
அது வந்து சட்டம் வகுத்தாச்சு.
சொன்னது
இப்ப நாம
அதுலயே இருக்கு. எல்லாம் அவங்கவுங்க விருப்பத்தில் அவங்க ராகத்தில் பாடுறாங்க. பாட சொல்லுங்க.
அடுத்தபடியாக ஆனந்த கீதம். இத ஐயா சொன்ன மாதிரி மாத்தி பாடலாம். அது ஒரு சில விதிமுறைகளுக்கு விலக்கு விலக்கு அளிக்கப்பட்டது.
விலக்கு விலக்கு அளிக்கப்பட்டது.
அந்த ஆனந்த கீதத்தை ஆனந்த பைரவி ராகத்திலே பாடி நாம் விண்ணப்பம் செய்வோம். மாறிலா மாக்கருணை வெள்ளமே வந்து முந்தினின் மலர்கொள் தாளினை வேறிலா பத பரிசு பெற்றனின் மெய்மை அன்பருள் மெய்மை மேவினான் ஈரிலா நீ எளியாகி வந்து ஒளி செய் மானுடம் ஆக நோக்கியும் ஈரு இலாத நெஞ்சுடையன் ஆயினேன் கடையன் ஆயினேன் பட்ட கீழ்மையே. ஏ.